எல்லாரும் அவரை அண்ணன், மாமா, மச்சான், நான் மட்டும்தான் அவரை குண்டு பையலன்னு கூப்பிடுவேன்.
ம்.
வா ஒரு மேடைக்குள்ள அவர் வந்து அவரை கலாய்ப்பேன். அவ்வளோ அதை அக்செப்ட் பண்ணிக்குவாரு. என்னை தாண்டி என் ஹஸ்பண்ட் கிட்ட அவ்வளோ பேசியிருக்காரு.
ம்.
தங்கமான மனுஷன். ஒரு ஃபேமிலியை தாண்டின ஒரு நல்ல ஒரு நட்பு ரீதியான ஒரு ரிலேஷன்ஷிப் அவரு.
பட் இவர் தவறுனது
இதெல்லாம் நம்பவே முடியல என்னால. ஒரு வாரம் தான் தங்கம் ஆகுது, வெறும் ஒரு வாரம் தான் ஆகுது.
ம்.
அது அது இன்னும் கொடுமையா இருக்கு. அந்த இடத்துல வேலை பார்த்துட்டு அங்க அவர்கிட்ட பேசிட்டு இப்படி இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒண்ணுமே புரியல தங்கம். அந்த வாழ்க்கை என்ன, எல்லாரையும் சிரிக்க வைக்கிற ஒரு வாழ்க்கை திடுதுப்புன்னு இப்படி ஆயிருதே அப்படின்னு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆ வணக்கம் நிஷாக்கா.
ஆ வணக்கம்மா.
ஆ இது அ Robo Shankar நம்ம சினிமா துறையும் நம்மளையும் விட்டு அ வெகு தூரம் வந்து பயணிச்சிட்டாரு. ஆ உங்களுக்கு எவ்வளோ பர்சனலாக்கா அவர மிஸ் பண்றீங்க?
கண்டிப்பா. இப்போ லாஸ்ட் வீக் அது இது இது ஷூட் வந்திருந்தாருமா.
ம்.
அவர் பயங்கர சீனியர் எனக்கு.
ம்.
நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் உள்ள போனேன். உங்களுக்கு தெரியும், அவர் கலக்கப்போவது ஃபர்ஸ்ட்லேருந்தே இருக்காரு. எல்லாரும் அவரை அண்ணன், மாமா, மச்சான், நான் மட்டும்தான் அவரை குண்டு பையலன்னு கூப்பிடுவேன்.
ம்.
வா ஒரு மேடைக்குள்ள அவர் வந்து அவரை கலாய்ப்பேன். அவ்வளோ அதை அக்செப்ட் பண்ணிக்குவாரு. என்னை தாண்டி என் ஹஸ்பண்ட் கிட்ட அவ்வளோ பேசியிருக்காரு. அவளை வெளில விட்டுருக்கீங்க, அவளை நல்லா விடுங்க, அவள் நல்லா வரணும், அவள் நல்லா வருவா அப்படின்னு ஆஹ் எங்க ஃபேமிலியில எல்லாருக்கிட்டையும் பேசுவார் அவர்.
ம்.
ரொம்ப நேரம் இவருக்கு ஃபோன் பண்ணி நைட்டெல்லாம் பேசியிருக்காரு. என்னைக்காவது நான் ஸ்டேஜில் பர்ஃபார்ம் பண்றதை பார்த்துட்டு எல்லாம் இவருக்கு ஃபோன் பண்ணி அவ்வளோ வாழ்த்து சொல்லுவாருமா.
ம். ம்.
தங்கமான மனுஷன். ஆஹ் ஒரு ஃபேமிலியை தாண்டின ஒரு நல்ல ஒரு நட்பு ரீதியான ஒரு ரிலேஷன்ஷிப் அவரு. இவருக்கும் சரி எனக்கும் சரி. அவங்க ஃபேமிலியே மொத்த ஃபேமிலியுமே அப்படிதான் பழகுறாங்க எங்ககிட்ட. பெருசா நாங்க போய் போய் பாத்துக்கலைனாலும் கூட போன்ல அப்பப்ப கான்டாக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு எங்களை. இந்த உடம்பு சரியில்லாம போனதுக்கு அப்புறம் தான் பெருசா பேசல. ஆனா இதை விட குடும்பம் பத்து நாளைக்கு முன்னாடி இவர்கிட்ட பேசியிருக்காரு.
ம்.
ராத்திரி தான் இவர் சொல்றாரு. பத்து நாளைக்கு முன்னாடி இவர்கிட்ட ராத்திரி பேசியிருக்காரு, அவ்வளவு நேரம் பேசியிருக்காரு.
பட் இவர் தவறுனது இவர் தவறுன செய்திய கேட்டோனே எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, அது இதுல இப்ப தானே பார்த்தேன்.
இதெல்லாம் நம்பவே முடியல என்னால.
எப்படி உடனே வந்துச்சு?
போன வாரம்பா போன வாரம்ப்பா ரொம்ப நாள்லாம் இல்லப்பா, ஒரு வாரம் தான்ப்பா ஆகுது.
ம். ம்.
ஒரு வாரம் ஆகுது. நான் அவரை திரும்பி ஃபோன் பேசிட்டு இருக்கேன். என்ன ஃபோன் பேசிட்டு இருக்க அப்படின்னு, புருஷன்ட அப்படின்னு. என்ன புருஷன்ட வீட்லயும் பேசுற வெளிலயும் பேசுற, இங்க வா நான் நிக்கிறேன்ல அப்படின்னு என்னை வம்பிழுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் என்கிட்ட அடி வாங்கினார். போட்டு குத்து குத்துன்னு குத்துனேன் முதுகுல. அப்ப குத்தும் போது சொன்னேன், பழைய உடம்பா இருந்துச்சுன்னா அடிக்க மாட்டேன், இப்பதான் நல்லா பனிக்குட்டி மாதிரி போயிட்டீங்கல்ல, நல்லா குத்துவேன் அப்படின்னா இந்த அடி இந்த இந்த பக்கம் அடி.
ம்.
உங்களுக்கே தெரியும் அவர் வந்து இருக்கிற இடம் ஃபுல்லா எப்படின்னா இந்த மாதிரி ஃபன் பண்ணிட்டே தான் இருப்பாரு.
ம்.
அவர் அமைதியெல்லாம் இருக்க மாட்டாரு.
ம்.
அவ்வளோ தூரம் ஒரு மாதிரி சிரிச்சு சந்தோஷமா எல்லார்கிட்டையும் பேசிக்கிட்டு ஒரு வாரம் தான் தங்க ஆகுது, வெறும் ஒரு வாரம் தான் ஆகுது.
ம். அ.
அது அது இன்னும் கொடுமையா இருக்கு. அந்த இடத்துல வேலை பார்த்துட்டு அங்க அவர்கிட்ட பேசிட்டு இப்படி இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. இப்ப அக்செப்ட் பண்ணவே முடியல.
அவர் எப்பயுமே நெறைய இடத்துல சொல்லுவாருக்கா, நான் பணத்த சேர்த்து வச்சேனோ இல்லையோ, நெறைய சொந்தங்கள சேர்த்து வச்சிருக்கேன்.
இல்ல நைட்டு நான் அதை நோட் பண்ண தங்க. நான் ஒரு ரெண்டு மணி வரைக்கும் ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
தங்க பணம் நீங்களும் சம்பாதிக்கலாம், நானும் சம்பாதிக்கலாம், யார் வேணாலும் சம்பாதிக்கலாம். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சம்பாரிச்சிடலாம். நீங்க மனுஷங்களை சம்பாதிக்கிறது ரொம்ப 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 கஷ்டம் தாங்க.
நீங்க ஒருத்தவங்கள்ட்ட உண்மையா இருந்தா மட்டும்தான் அவங்க திரும்ப உங்ககிட்ட வருவாங்க. நீங்க சும்மா பணத்துக்காக பழகுனீங்கன்னா அவங்களாம் உங்ககிட்ட வரமாட்டாங்க. மனிதர்களை சேகரிக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். அது எங்களை மாதிரி சினிமா ஆர்டிஸ்ட் உண்மையிலேயே பணம் காசு இருக்கோ இல்லையோ, ஒரு பத்து பதினஞ்சு பேரை சம்பாரிச்சு வச்சிருக்கோம். அதுல இன்னைக்கு ரோபோ நான் பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. இப்ப அவர்லாம் எனக்கு தெரிஞ்சு எத்தனை வருஷம் மேடையில ஒரு சாதாரண ஒரு கலைஞர் ஆரம்பிச்சு உடம்புல அந்த அந்த இதெல்லாம் ஊத்திக்கிட்டு ரோபோ மாதிரி ஆக்ட் பண்ண காலத்துல இருந்து இன்னைக்கு ஒரு கதாநாயக கதாநாயகனோட சரிக்கு சமமா நடிக்கிற ஒரு இடம் வர்றது எல்லாருக்கும் தெரியும். அது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை. அதை அவ்வளோ ஈஸியா இத்தனை வருஷம் பண்ணியிருக்காரு அப்படின்னா இவ்வளவு பேரை சம்பாதி இன்னைக்கு எத்தனை பேர் அரசியல் தலைவர்கள்ல இருந்து சினிமா துறை, சின்னத்துறை அவ்வளவு பேர் அவருக்கு வந்து இரங்கல் தெரிவிக்கிறாங்கன்னா அவ்வளோ பேர் கூடயுமே அவர் பழகியிருக்காரு தாங்க. அவ்வளோ பேர்கிட்டயும் அவர் உண்மையா இருந்திருக்காரு.
அவர் எந்த அளவுக்கு ப்ரொஃபஷனலா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காரோ அதே அளவுக்கு பர்சனலாவும் பர்சனல் வாழ்க்கையிலும் அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவரு.
ஆமா.
உங்களோட மனைவியும் குழந்தையும் பார்க்கும்போது உங்களுக்கு என்னங்க தோணுது?
ஐயோ, நான் வந்து ரோபோ பாராட்டுறதை விட எல்லா மேடைகள்லையுமே பிரியங்கா ரோபோ சங்கர் தான் பாராட்டுவேன். நீங்க அவருக்கு உடம்பு சரியில்லாம போனது மஞ்சக்காமால, அப்பவுமே வந்து சீரியஸ் கண்டிஷன் வரைக்கும் அவர் போயிட்டு வந்தவர் தான். பயங்கர சீரியஸ் கண்டிஷன் வரைக்கும் அவர் போயிட்டு வந்தார்.
ம்.
ஆனா அந்த டைம்ல அவரை மீட்டு கொண்டு வந்தது அவங்க மனைவி மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. நண்பர்கள் பிரார்த்தனையா இருக்கட்டும், சுத்தி இருந்தவங்களுடைய பிரார்த்தனையா இருக்கட்டும், அதெல்லாம் தாண்டி ஒருத்தி அவர் சாப்பிடுற பத்திய சாப்பாடை சாப்பிட்டு அவர் என்ன இருக்கிறாரோ அதை இருந்துகிட்டு அந்த வீட்டுக்குள்ள அந்த மனுஷனை மீட்டு கொண்டு வந்தது அவங்க மனைவி மட்டும்தான் தங்கம். அது கூட இருந்த எங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் பல மேடைகள்ல பிரியங்கா ரோபோசங்கரை மட்டும்தான் பாராட்டுவேன், ரோபோசங்கரை பாராட்டவே மாட்டேன். நீங்க வந்து குடும்பத்துக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் இல்லை, எப்பவுமே நீங்க வந்து குடும்பத்துக்கு நன்றியோட இருக்கணும் ரோபோண்ணா அப்படின்னு நிறைய டைம் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அவ்வளவு தூரம் அவங்க கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு அவங்க இவர் இழந்ததுதான் அவங்களால கண்டிப்பா வந்து மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம் தாங்க. ஒரு மணி எல்லார் மனைவி உலகத்துல இருக்க எல்லாருமே கணவனுக்கு ஒண்ணுன்னா இவ்வளவு தூரம் இறங்கி தான் செய்வாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இவங்க அவர் சாப்பிட்ட பத்திய சாப்பாடு தான் இவங்களும் சாப்பிட்டாங்க. குடும்ப பெரும் குடும்பம். நாளைக்கு அவங்க பேரனுக்கு காது குத்து மதுரையில, அந்த கல்யாணம் நடந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடந்த அதே மண்டபத்துல தான் காது குத்து. நான் போன் எடுக்கலைன்னு தான் இவருக்கு போன் அடிச்சிருக்காரு அவரு. காது குத்து சொல்ல போன் அடிக்கிறேன், போன் எடுக்க மாட்டேங்கிறா, என்ன திமிரு அவளுக்கு. நான் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஊர்ல இருந்தேன், போன் எடுக்க முடியல என்னால. முந்தா நாள் பிரியங்கா ரோபோசங்கர் பேசினாங்க, அப்பா கா தம்பி காது குத்து வச்சிருக்கோம்டா, நீங்க வந்துடணும், மதுரையில தான் வச்சிருக்கோம். எனக்கு அவ்வளவு சந்தோஷம். ஒரே பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டாரு, பேரனை பார்த்துட்டாரு, காது குத்து எல்லாம் அவ்வளவு சந்தோஷப்பட்டேன். ஒண்ணுமே புரியல தங்கம், அந்த வாழ்க்கை என்ன, எல்லாரையும் சிரிக்க வைக்கிற ஒரு வாழ்க்கை திடுதுப்புன்னு இப்படி ஆயிருது அப்படின்னு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு. புரியவும் மாட்டேன். நல்ல மனுஷன் தங்கம், உண்மையிலேயே நீங்க பழகிருப்பீங்க கண்டிப்பா. ஒரு மாதிரி மேடைக்கு பின்னாடியுமே வந்து இந்த கலக்கப்பதியார் பசங்களை எல்லாம் சொல்லுவார் தங்கம், நல்லா பண்ணுங்கடா, நல்லா பண்ணுங்கடா, நல்லா வரணும்டா.
ம். ம்.
ஏன்னா அவர் கீழேந்து வந்ததுனால, அந்த அந்த இடத்துல இருந்து அவர் வந்ததுனால எல்லாரையுமே மனசார பாராட்டுவார்.
ம்.
அவர் மாதிரிலாம் வராது தங்கம். நாங்க இன்னுமே வடிவேல் பாலாஜி நான் மறக்க முடியாம இருக்கோம். இதுல இவரெல்லாம் என்ன ஒவ்வொன்றா நமக்கு ரொம்ப வலிக்குது. இப்ப கூடவே பயணிச்சுட்டு இருக்கோம். ஒரு சின்ன போஸ்ட் பார்த்தா கூட இனிமே நமக்கு பதறும். நைட்ல இருந்து நீங்க நம்ம போன் ரெண்டரை மணி வரைக்கும் நான் கையில போனை வச்சுட்டே இருந்தேன்.
ம்.
அவர் முகத்தை பார்த்துட்டு. இப்பெல்லாம் அவர் படுக்கவே மாட்டாரு. என்ன எப்படி இதை கடந்து வரப்போறோம் அப்படின்னு தெரியல தங்கம் உண்மையிலேயே.
சார் ஃபைனலா அவர் இல்லாத அ விஜய் டிவி செட்ட எவ்வளோக்கா மிஸ் பண்ணுவீங்க?
ஐயோ, நாங்க உண்மையை சொன்னா ஒரு இப்போ அது இது வரும்போது நான் அவரை பயங்கரமா கிண்டல் பண்ணேன். எதுக்கு விஜய் டிவி வந்தீங்க? இப்போ இந்த டாப் குக் டூப் குக் போனார்ல, அதை சும்மா ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம், ம், ம். ம்.
நீங்க இனிமே அங்கதான் போகணும், இங்க வரக்கூடாது அப்படின்னப்ப அப்ப அவர் ஒரு வார்த்தை சொன்னார், இது என் இதுதான் என் வீடு, என் வீட்டை விட்டு வெளில போன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு, நீ போடி வெளியில அப்படின்னு என்ன சொன்னாரு.
ம்.
அந்த அளவுக்கு அவர் அந்த விஜய் டிவியும் விஜய் டிவி செட்டையும் முக்கியமா எங்க கேபிஒய் செட்டை அவ்வளவு நேசிப்பாருடாமா.
ம், ம்.
எங்க செட்டுக்கு வந்தாருன்னா அவரை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நீங்க அவரு அவ்வளோ அவரே சொல்லுவாரு, எடிட் பண்ணிக்கங்கடா நான் எல்லாம் பேசுவேன், இஷ்டத்துக்கு பேசுவாரு, இது மத்த ஷோல சொல்ல முடியாதுடா, என் ஷோல சொல்ல வேண்டாம், எடிட் பண்ணிக்கங்கடா அப்படிம்பாரு.
ம்.
அந்த மேடையில அவரு அவரு அவர் பயன்படுத்திக்கிற அந்த சுதந்திரம் இருக்குல்ல, அது அது சொல்லும் அவர் அந்த மேடைக்கு எவ்வளவு முக்கியம்னு. கண்டிப்பா அவர் இல்லாத இடங்கிறது அது ஒரு பெரிய இழப்பு தங்கம். நம்ம சொல்லிடலாம், ஆனா அது போக போக தான் எங்களுக்கு இன்னும் தெரியும். ஏன்னா இன்னமும் நாங்க வடிவேல் பாலாஜி அண்ணாவை மிஸ் பண்றோம். அண்ணன் இப்போ அதிதி ஆரம்பிக்கும் போது அண்ணன் இருந்திருந்தா அந்த அதிதி அது இன்னும் கூடுதல் சிறப்பா இருந்திருக்குமே அப்படின்னு நாங்க எல்லாருமே பேசணும்.
ம்.
அந்த மாதிரிதான் நாங்க இன்னைக்குமே இல்லை என்னைக்குமே ரோபோ நாங்க பேசிட்டு இருப்போம். அவருடைய இழப்புங்கிறது எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய வலி. அது அது எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு, சின்ன கலைஞர்களுக்கு, ஏன்னா எங்க எல்லாரையுமே ஊக்கப்படுத்தின ஒரு மனிதர் அவரு.
ம்.
அது ஒரு பெரிய இழப்பு தங்கம். கண்டிப்பா அவங்க குடும்பம் இது வந்து மீண்டு வரணும். எந்த தவறான வதந்திகளையும் பரப்பாம அவருடைய நல்ல விஷயங்களை மட்டும் வெளியில கொண்டு வந்து அவர் கூட பழகுன பழக்கமா இருக்கலாம், அவர் நடிச்ச படங்கள், அவர் அவர் எவ்வளவு பேருக்கு நல்லது வார்த்தைகள் பேசியிருக்காரு, அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் பகிர்ந்துகிட்டு தேவையில்லாத விஷயங்களை பகிராம இருந்தாலே அது நம்ம அவங்க குடும்பத்துக்கு செய்யற நல்ல விஷயமா இருக்கும் தங்கம்.
கண்டிப்பாக. அவர் சொன்ன மாரியே அவரு வந்து அவ்ளோ சொந்தங்கள சேர்த்து வச்சிருக்காரு. நேத்து வந்து முதலமைச்சர்ல இருந்து எல்லாருமே வந்து அவர் வந்து ம்.
ஆமா, எல்லா அரசியல் தலைவர்களும், தமிழிசை அக்காவா இருக்கட்டும், டிடிவி தினகரன் அண்ணாவா இருக்கட்டும், நம்மளுடைய முதல்வராக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு அரசியல் கமலஹாசன் அவர்கள் ட்வீட்டா இருக்கட்டும், சிம்பு சார் ஒரு ட்வீட், எல்லாத்தையும் எப்படி ஒரு மனிதர் இவ்வளவு பேரை சம்பாதிக்க முடியும்?
ம். ம்.
இப்ப சின்ன திரையில இவ்வளவு பேரை சந்தோஷப்படுத்திருக்காருன்னா சின்ன திரை மட்டும்தான் அவர் அவருக்கு வருத்தம் தெரிவிக்கணும். பெரிய திரை வருத்தம், அரசியல் நீங்க இவ்வளவு பேரை எப்படி சம்பாதிச்சாங்க?
ம்.
நீங்க ஒரு பத்திரிக்கை கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க நம்பவே மாட்டீங்க.
ம்.
அது அந்த பத்திரிக்கை என்னமோ அவர் பத்திரிக்கை மாதிரியே நினைச்சு உங்க குடும்பத்துல வந்து அவர் நிப்பாரு.
ம்.
இப்படிதான் அவர் எல்லாருக்கும் போய் நின்றுருக்காரு. எல்லாரையுமே அப்படிதான் அவர் சம்பாதிச்சிருக்காரு.
கண்டிப்பாக.
அப்படி ஒரு மனிதர் அவர். அவர் கண்டிப்பா அவருடைய ஆன்மா நல்லா ஒரு சந்தோஷமா இருக்கணும். அவரு அவரு நிறைய பேரை சிரிக்க வச்ச அந்த அந்த வாழ்த்தெல்லாம் அவரை வந்து கண்டிப்பா நல்லா நல்லபடியா கொண்டு போகணும்.
கண்டிப்பா. நம்மளுடைய ஒரு ஆத்மா சாந்தின்னு பிரார்த்தனை பண்ணுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா தங்க, கண்டிப்பா எல்லாருடைய ப்ரேயர்ஸும் அவருக்காக, குறிப்பா அவங்க குடும்பத்துக்காக, பிரியங்கா ரோபோசங்கருக்காக கூடுதலா இருக்கணும்னு நான் அவங்க கிட்ட வேண்டிக்கிறேன் தங்கம்.
நன்றிங்க, நன்றிங்க. நேரத்துக்கு.
நன்றிமா, நன்றிமா.